உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை தேடுகிறீர்களா? உங்களைச் சூழ்ந்துள்ள பிரச்சனைகளின் பாரம் உங்களை நசுக்குகிறதா? இந்த உலகத்தின் இரைச்சலில் ஒரு ஆறுதல் குரலை கேட்க ஏங்குகிறீர்களா? நீங்கள் ஓயாமல் போராடினாலும் ஒரு மாற்றம் உங்களுக்காக காத்திருக்கிறதை உணர்கிறீர்களா? சரணடையாத ஒரு அன்பு, தோற்காத ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட ராஜா ஒருவர் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆம், இந்த உலகிலே நிரந்தரமான அன்பை, மாறாத நம்பிக்கையை, நித்திய ஜீவனை தரக்கூடிய ஒரே ராஜா நம் இயேசு ராஜாதான். நாம் தடுமாறி விழுந்தபோது அவர் கரம் நீட்டி தூக்கினார். வழியே இல்லாதபோது அவரே நமக்கு வழியானார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும் வல்லமை, தோல்வியைச் சாதனையாக மாற்றும் அதிகாரம் அவரிடமே உண்டு. மரணத்தை வென்று மீண்டும் உயிர்த்தெழுந்த நம் ராஜாவுக்கு ஸ்தோத்திரம் சொல்லலாமா? ஆம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம். அவரே நம் அடைக்கலம், நம் கோட்டை. அவர் பிரசன்னம் நமக்குள்ளே இருக்கும்போது எந்த சூழ்நிலைக்கும் அஞ்சத் தேவையில்லை. அவர் உங்களை பலமுள்ளவராக்குவார். நீங்கள் தனிமையில் இல்லை. நம்பிக்கையோடு அவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வெற்றியின் கீதமாக, சமாதானத்தின் ஊற்றாக இயேசு ராஜாவுக்கு மனதார ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். ஆமேன்.